கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். கொளத்துப்பாளையம் நூற்பாலை நிலையின் 58 ஏக்கர் நிலத்தை சிப்காட் நிறுவனத்திற்கு நில உரிமை மாற்றம் செய்வதை ரத்து செய்ய வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை வைத்து 2 மாதங்களுக்கு முன்பு மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களிடம் போராட்டக்குழு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் மனு வழங்கப்பட்டது. மனு வழங்கப்பட்டு 2 மாத காலம் ஆகியும் எந்த விதமான பதிலோ தகவலோ கிடைக்காத காரணத்தினால் மீண்டும் மாண்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நினைவூட்டல் மனு வழங்க வேண்டும் என்று போராட்ட குழுவின் நோக்கத்தின் காரணமாக வருகின்ற 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 3 மணி அளவில் மாண்புமிகு அமைச்சர் இல்லத்தில் மனு கொடுக்கும் ஒரு நிகழ்வு நடைபெற உள்ளது. அந்த மனு கொடுக்கும் நிகழ்வுக்காக மொத்தம் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் 1,50,000 வாக்காளர்களை ஒன்று திரட்டும் பணியில் இன்று புங்கந்துறை ஊராட்சியில் பொதுமக்களை ஒன்று திரட்டும் பணிக்காக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட புங்கந்துறை ஊராட்சி பொதுமக்களும் விவசாயிகளும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 3 மணி அளவில் மாண்புமிகு அமைச்சர் வீட்டிற்கு 500 நபர்களுடன் வருவதாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் எங்களுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளார்கள், உறுதியும் வழங்கியுள்ளார்கள். ஆகவே இந்த ஆலோசனை கூட்டம் ஒவ்வொரு ஊராட்சியிலும் நடைபெறும் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். 1,50,000 வாக்காளர்களை ஒன்று திரட்டி கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை ரத்து செய்யும் வரை நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே பெருந்துறை சிப்காட் திட்டத்தால் பாதிக்கப்பட்ட விளைவே தமிழ்நாட்டில் இன்னும் தீராம இருக்கு. இப்ப தமிழ்நாடு முழுக்க சிப்காட் என்ற பெயரில் அங்கங்கே எல்லா போராட்டங்களும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரிதான் இப்ப வந்து கொளத்துப்பாளையத்தில் சிப்காட்டுங்கிற பேர்ல எங்களுக்கும் விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பிரச்சனை பண்ணி விட்டுட்டாங்க. இந்த கொளத்துப்பாளையத்தை சிப்காட் வந்துச்சு அப்படின்னா நீர், நிலம், காற்று அனைத்தும் மாசுபடும், புற்றுநோய் வரும், மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலமாக மாறிவிடும். அதனால் தான் நாங்கள் கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை வேண்டாம் என்று நாங்கள் போராட்ட குழுவும் பொதுமக்களும் விவசாயிகளும் நாங்கள் மீண்டும் மீண்டும் அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் அரசு அதிகாரிகளுக்கு கொடுக்கின்ற மனுக்கள் அனைத்துமே அரசு அதிகாரிகள் எங்களுக்கு பதிலாக கொடுக்கின்ற பொழுது இது அரசின் கொள்கை முடிவு என்று சொல்கிறார்கள். அரசு என்பது என்ன என்பது பொதுமக்களுக்கு, விவசாயிகளுக்கு, எங்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. அரசு அதிகாரிகள் என்பது வேறா, அரசு என்பது வேறா, மக்கள் என்பது வேறா. மக்கள் தான் அரசு என்பது எங்கள் பொதுமக்களின் முழு கொள்கை. நாங்கள் ஓட்டு போட்டு தான் அரசியல்வாதி எல்லாருமே ஆட்சிக்கு வர்றீங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அரசு நாங்க நீங்க சொல்லிக்கிறீங்க. நாங்க ஓட்டு போடாம நீங்க எப்படி அரசு கட்டில ஆட்சிக்கு வர முடியும்? அப்ப அரசியல்வாதிகள் அரசா, பொதுமக்கள் அரசா என்ற மிகப்பெரிய கேள்வி எங்கள் போராட்ட குழுவிலும் பொதுமக்கள் மத்தியிலும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அதனால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் சட்டமன்ற தொகுதியில் 1,50,000 வாக்காளர்கள் ஏற்று நிற்க வேண்டிய சூழல் உருவாகும். வாழும் ஆட்சிகளும் ஆள்கின்ற ஆட்சிகளும் இதை மனதில் தெளிந்து கொண்டு தெளிவாக கொளத்துப்பாளையம் சிப்காட் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.